அம்மா சாப்பிட்டியா?
சாப்பிட்டுமா?
பசியாயிருச்சா? கிளம்பு.
அம்மா, இன்று ஒரு நாள் இங்க தங்கி விட்டு போறோமா? நானு இருட்டாயிடுச்சுமா.
ஏன் என்னத்துக்கு இருட்டா பயமா இருக்குதானே உனக்கு? இருட்டை பார்த்தா உனக்கு பயம் இல்லைன்னு சொன்னாங்க. இருட்டுல எங்கேயோ சுத்திங்க நைட்டு ஃபுல்லா.
ஐயோ, அது ஏன் வேலை இல்லை, நான் நாயா நான் உங்க வேலை தான் பார்த்துக்கிட்டு
ம் அப்ப ஏன் வேலையா? அப்ப ஏன் வேலையா? அப்ப ஏன் வேலையாடா? இப்ப கூட எங்கேயோ சுத்திங்க சொன்னாங்களே.
இல்லம்மா.
அப்படி என்னடா
அம்மா, ஒரு லைசன்ஸா இருக்கு.
என்ன கூட கூட பேசுற மாதிரி எங்க வர எங்க வர கூட கூட பேசுறது? என்னடா கோபம் முடிச்சு வந்து என்ன பயமாக்குது.
அம்மா, இன்று ஒரு நாள் தங்கி விட்டு போறேம்மா நானு. ஆமாம்மா.
ஐயோ ஆ வாயிலே அடிச்சுக்க முடியுது நாண்டே. சரி படு.
நீ எதெல்லாம் அடிச்சுக்கிறீங்க? நான்
என்னடா கூட கூட பேசுற பழக்கா? இப்ப அந்த ஓரமா படு, அந்த ஓரமா படுறா.
அம்மா,
ஏய் வெளியே போ. கசம் கசம் எறைய படு.
தான் எடுக்க போகிறாங்க. எதுவுமே போட்டா அம்மா
ஆ எங்க படுத்துற காணும். ஐயோ என் மாலை காணுமே. ஐயோ ஏய் என் மாலை எங்க? மாலை எங்கடா?
யார் நீ?
யாருன்னு கேட்டியா? என்ன யாருன்னு கேட்கல.
உங்கள் பேர் என்ன?
அம்மா மாலை வாங்கிட்டு என்ன
இந்த பேர் தான் ஊர் வசிங்க. வா இங்க வா. இப்பதான் இவரு வந்துக்கிறாரு பாடா. என்ன என் பேர் பேர் ஐயோ எப்படி நிக்க தூளம் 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 மரம் என்ன அப்படிதான் இருக்கும்.
மாற்றி வையண்டா
கையை காட்டு, அந்த கை காட்டு.
நான் அந்த மாலையை எடுக்கவில்லை என்று சொல்கிறேன் அம்மா.
என்ன தென்னாட்டு பக்கம் தான் வந்துக்கிற? தென்னாட்டு நடிக்கிறா இவரு. ஆ அந்த கையை காட்டுடா.
அந்த மணிமாலையை நான் எடுக்கவில்லை என்று சொல்கிறேன், உரைக்கிறேன்.
சாலமன் பாப்பா இப்பதான் வந்துக்கிறாரு தோற. ஏய் கையை காட்டுறா, கையை காட்டுறான்றேன். தபா துணி அவுத்துட்டு ஓட விடுற. கை அந்த கை காட்டு.
கொடுக்காத வாங்கிட்டு
அவன் பல்ல பாரு, அவன் பல்ல அவன் பல்ல பாரு, அவனுக்கு நல்லா திருடலாமா?
அம்மா, அது திருடவில்லை அம்மா.
ஆ
நீங்கள் உறங்கிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா?
ஆமா.
இந்த மாலை கீழே விழுந்து விட்டது. நான் கையில் எடுத்து விட்டேன் அது.
ம் பரவாயில்ல.
ஓகேவா
கலைதேவி பேசுறது கலைதேவி, வேற ஒண்ணும் கிடையாது. கூட்டுறா மாலைய.
அம்மா? நான் சின்ன பையன் அல்லவா?
நீயா?
குனிங்கம்மா,
ஆ பாத்துட்டு அவன் சின்ன பையனா பொக்கல்திய பாராங்க. அவன் சின்ன பையனா போய்
அம்மாக்கு தானே நீ வாங்கி போட்ட, கொடு அம்மா அம்மாக்கு.
ஐயோ குழந்தை இப்பதான் ரெக்கார்ட் பண்ணி வந்து சொல்லுது பழக்குது. அவன் மூஞ்சி அவனே பாரு நல்லா இருக்குது.
குனிங்கம்மா.
சீக்கிரமா போடுறா.
அக்கறை பார்த்த மணி
எத்தனையோ ஊர்ல குனி, இந்த ஊர்ல குனிஞ்சா என்ன உனக்கு?
நம்ம தான் புடிக்கிட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஐயோ அடி பாவி பாவி.
ஐயோ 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 ஐயோ, திருட்டு புள்ள திருட்டு புள்ள.
யாருடா? யாரு? ஏய், ஆமா, அப்படி வாடி. யாரு நீ? நீதான்
உன் குரலை எங்க கேட்டிருப்பனே, தெரியலையே.
என்ன யாருன்னு தெரியல? தெரியலையா?
தெரியலடி.
அன்றொரு நாள்.
அன்று நல்லண்ணா அவளை பத்தி என்ன இல்ல கேக் வெட்டினியா?
ஆமா ஆமா, உனக்கு கொடுக்க போறான். ஏய் ஆமா, என் குழந்தை எதுக்கு நீ துரத்திட்டு வர?
கணேஷ் பேக்கரி கேக் உன் புள்ள தானா?
ஆமாண்டி.
திருட்டு புள்ள பத்தி மானம் கிட்ட பொண்ண நீ தாண்டிய நீ தாண்டிய மானம்.
யாரு திருட்டு புள்ள? யாரு? யார்?
அவன் தான் திருட்டு புள்ள, திருட்டு புள்ளி பத்தி நியாயமா?
ஆ?
கொலாண்டா அவளை ஏன்டா?
ஏய் என்னடிய திருட்டு
யாரு ஏய், யார் திருட்டு புள்ள? அதுக்கு திருட்டு புள்ள ஓடி. யாரு போச்சு?
அது அது பாக்குது பாக்குது பாக்கு.
ஏய், அவளை அவளை பார்த்து என் புள்ள அப்படிதான் பார்ப்பான், அப்படிதான் பாப்பான். என்ன பண்ண போற?
ஆ திருட்டு வெக்க மறுபடியும்
ஆமா,
அவ
உனக்கு
யாரு
மூஞ்சில ஊருல போவா பாவம்.
தூக்குமாடி சாவாண்டிய, தூக்குமாடி சாவா.
யாரு திருட்டு புள்ள? யார யார திருட்டு புள்ள?
ஏய் என்ன ஒரு சாமர்த்தியத்தை கேட்டீங்களா?
ஆ?
திருட்டு புள்ளி பத்தி என்ன வந்து அடிக்கிறாங்க, நியாயமா இதெல்லாம்?
ஏய் வாடா.
ஏய் ஆமா வாடி என் சக்காலத்தி மவ சக்காலத்திய நீ தாண்டிய, நீ தான் யார் தாண்டி வாங்கி கட்டிக்க நீ சக்காலத்தி நீ தாண்டிய.
ஏய் வாடா. யாரு சக்காலத்தி? நானா சக்காலத்திய? ஏய், நானா நீயா?
ஆமா.
ஊர் உலகம் சொல்லு.
ஏய் மூடி வாங்க, உன் கதை வெளியே சொன்ன கழப்பட துக்கடி பண்ண.
ஏய்,
அடியா மாப்பிளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டு.
நான் சக்காலத்தி அவளுக்கு சொல்லு பாக்கலாம். நானா அவனா?
என் மாப்பிளைக்கு என் மாப்பிளைக்கு என் மாப்பிளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டு மானங்கெட்டு போயிடுவேன் மாத்தலிட்டேன் காட்டு.
சொல்லு நல்லா. கால் துப்பு அவ கட்டையில.
அப்படி போடி வழக்கா இவன் கையில கூடு உலக.
அப்படி போடுங்க வழக்கா, இவ கையில கொடுங்க உலக்க
அப்படி போடி வழக்கா இவன் கையில கூடு ஓல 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 ஓல.
உலக்க உலக்க.
பார்த்தா பாத்திமா கேட்டியா அவ சொன்னத?
ஐயா என்னடியே?
நான் சக்காலத்தியா, அவ தாலியை நான் வாங்கி கட்டிக்கணும். நல்லா காரி துப்பு அவ கட்ட மேல.
ஏய் என்னடியே?
ஏய், யாரு யாருக்கு சக்காலத்தியா?
ஆமா என் தாலி யாருக்கு வாங்கி
ஏய்,
அம்மா ஏன் கொத்தா மாதிரி டெட்டி பாக்குற கீ குஞ்சி
கட்டு?
யார் இவளா?
குழந்தை மூடி நாங்கள் பத்திரமா அதான் தூய தமிழ்ல பேசுது. ஐயோ மூச்ச போறான் நல்லா மூணு கூட்டு ஒண்ணா அந்த மாதிரி மூச்ச போறது.
அவ எப்பவுமே எட்டி பாக்குற வேலை தான் அவ. ஆமா. ஏய், யாரு புள்ள மூஞ்சி மூணு மூணு கூட்டம் யாரு புள்ள? அடி ஏய், அடி வெத்தலையில் மைத்தாடடி வேதனைய தாசியே பொல்லாத வேசியே. வெத்தலையில் அடி வெத்தலையில் அடி வெத்தலையில் மைத்தாடடி வேதனைய தின்ன வந்த தாசியே பொல்லாத வேசியே. அடி என்னடி பெருமை பேசுறா, அடி சக்காலத்தி என்னடி பெருமை பேசுறா. அடி என்னடி பெருமை பேசுறா, அடி சக்காலத்தி இனம் கெட்ட ரோசம் கெட்ட மானம் கெட்ட கேடு.
அடி எதடி பெருமை பேசுறா. என்ன யார வந்து சக்காலத்தி?
ஏன்டிய நீ நியாயமா பேசுறி பொண்ணே.
யார் தாலி யார் மாட்ட? யார் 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 என்ன உன்
ஏன்டி இது எடுக்கிற கீழே போடு. நியாயமா பேசுறியே, நியாயமா பேசு. யாரு முதல்ல முருங்கை கல்யாணம் பண்ண சொல்றி பாப்போம்.
யாரு அம்மி மிதிச்சு?
நான் தாண்டிய ஊருக்கே தெரிஞ்சு பொண்ணே.
சரி இரு இரு.
அம்மா எந்த டீ கடை முடியலையா?
எனக்கு பின்னாடி சொல்லி பார்த்தேன்.
ஏன் கடை முரளி? ஏஜென்ட் முரளி கிளம்புறதுக்கு டீ கடை முரளி.
அவரை போய் பண்ணலாமா நியாயமா?
ஆமா இப்படி வா, நில்லு இப்படி.
என்னடிய
அம்மா யார் முதல்ல தாலி கட்டி கொஞ்சம் சொல்லுமா.
நீ தான்
ஆ குழந்தை முறைப்படி கொத்தா தாலி கட்டணும்.
நீ அந்த குழந்தை தான்.
நீ
ஐயா ஐயா சொல்லு பெரியமா, சொல்லு பெரியமா.
அக்ரிமெண்ட் போனது யாரு?
ஆமா ஆ
வாயில ஒரு பல்லு இல்லை. என்ன தப்பு பேசுறீங்க அம்மா?
பாட்டிமா நான் தாலி காட்டுறேன். அந்த மாதிரி முறைப்படி தாலி கட்டிக்கணும். தாலி காட்ட சொல்லு.
அதான் அத்து போடுங்க பாவிய.
ஏய் ஒன்னா இருந்தா காட்டுவடி. நீ தான் low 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 வந்த வாரத்துல இருந்து பேட்டை வரைக்கும் துணியை ஒரு தோல் மேல போட்டு சுத்துறியா?
யார் கஷ்டடியே?
ஆ
யார் கஷ்டம்? யார் கை கஷ்டடியே? யார் வாய் கஷ்டடியே? ஆமா, இவ்வளவு தூரம் பேச கிடக்குறியே.
ஆமா.
உன் கதையை வெளியே சொன்னா வெக்கண்டி.
ஏன்
காரி மூஜா உன் கதை போடு திருத்தண்டி பண்ணு.
சொல்லு. எங்க பார்த்த?
ஏய், உன் கதையை நான் சொல்லட்டா? உன் கதை எங்க பாக்கண்டிய?
எங்க பார்த்த? எங்கடி பார்த்த?
முக்கத்தோரிலிருந்து உத்தரவு காரி போடு உன் கதை.
நீ தான் பின்னாடி பெருக்கின்னு வரியாமா துப்புற துப்புற சொல்லுவாங்க.
ஆமா ஆமாண்டி, நான் எப்படி பேரு விதியத்தை பண்ணேன். அப்படி விதியத்தை
சொல்லு பாட்டி, நல்லா சொல்லுவாங்க. ஆ பாரு, உன் பாரு, நீ அவகிட்ட வாய் கொடுக்காத.
ஐயோ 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 ஐயோ.
காலையில உன் வீட்டுல பூந்து வீட்டுக்கார கூட பேசுவாவோ அந்த மாதிரி பேசுவோம்.
வாடி பொண்ணே வா.
ஆமா ஆமா ஆமா.
உன் கதை நான் சொல்லட்டா? உன் கதை நான் சொல்ல பொண்ணே.
என்ன உன் கதை? எனக்கு கதை,
உன் கதை என் கையில கிடக்குது. உன் கை என் கையில கிடக்குது பொண்ணே.
எனக்கு கதை, ஆய் எனக்கு கதை.
ஆமாண்டி. ஏய், உனக்கு ஜிலு ஜிலுக்கா காய்ச்சலா?
உண்டியா உட்காரு,
உனக்கு ஜிலு ஜிலுக்கா காய்ச்சலா?
உட்காரு.
சாயந்தரமானா இந்த பையன் இல்ல முனியன் தாங்கலையா?
ஆ
அந்த முனியன் தாங்கல உனக்கு மேட்ச் வண்டி பொண்ணே.
யாருக்கு யார் மேட்ச்?
உனக்கு தான், உனக்கு தாண்டி மானக்கட்ட பண்ண.
ஏய் நானா உன்ன மாதிரி அடிய?
உனக்கு தாண்டிய
காலையில ஒரு மாப்பிள்ளை, மதியம் ஒரு மாப்பிள்ளை, பொழுது சாஞ்ச ஒரு மாப்பிள்ளை, ராத்திரிக்கு ஒரு மாப்பிள்ளைன்னு.
ஏன் கஷ்டண்டியே? ஏன் கஷ்டம்?
ஏய் அப்படி இருக்கிறவோ இந்த மாதிரி வெட்ட வெளியில வந்து என்ன குறை சொல்லக்கூடாதுடிய.
ஐயோ ஐயோ, சத்தியமா ஆம்பளைய பார்த்தா அப்படியே குஞ்சுன்னு போல நிக்கிற அப்படியே.
உன் கதையை சொன்னா ஊர் உலகமே உன்னை காத்துப்போம்.
ஆ ஆ சொல்லாண்டி, என்ன கடை சொல்லலாம்
ஏய் உன் கதையை சொல்லவா? ஊரெல்லாம் போமா உருளைக்கிழங்கு,
கேட்டுக்கங்கம்மா.
ஊரெல்லாம் போமா உருளைக்கிழங்கு. இந்த காரி முத சக்காத்தி கதையை சொன்னா குந்தி அழுவுமா கருணை கிழங்கு.
ஐயோ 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 ஐயோ, ரொம்ப அழுவுது பொண்ணே. நீ சொன்ன நீ ஜில்லுன்னு தெரிஞ்சு அப்படியோ ஐஸ் கட்டி வச்ச மாதிரி இந்த அம்மாக்கு அப்படியே இப்போ என்ன வேலையா?
ஐயோ ஆமா. ஏய் சரி, உனக்கு என்ன வேலை முதல்ல? எதுக்கு வந்த?
ஏன்டி வரல? ஏன் மாலை போடுறிய? யா மாலை?
மாலை யாருது? யாருக்கு?
ஏய், இங்க பாப்பண்டி, வெளில உன்னை பார்த்து ஆகணும்.
ஏய் மாலை என்னுடைய?
பாடி பொண்ணே.
ஏய் ஏய்
ஐயோ,
ஏன் உட்காந்து அங்கே?
இல்ல இல்ல, குழந்தை ஃபேஷன் ஷோக்கு வந்து வந்த உடனே ஐயோ மூஞ்சி பரவாயில்ல நல்லா
ஏய் வா
மூஞ்சி பரவாயில்ல நல்லா நல்லா கறி.
காற்றிலே நீ செய்த தவறு என்று ஆமா காவல்.
ஏய் காங்கிட்ட பொண்ண. ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இந்த கதையில என் பேர் கற்சிலை கிடையாது, என் பேர் மனோராஜ் பொண்ண.
மனவா?
ஆமா
ஏய் உனக்கு ஒரு ஊருக்கு ஒரு பேர் உனக்கு.
ஆவா ஆமா, என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
ஆ
முதல் முறையா ஒரு பொம்பளை நீ வந்துக்கிறேன். ஆமா, எதுக்கு வந்த? வரத்தான் வந்தியே. அழகா தலைக்கு குளிச்சுட்டு அஞ்சு ரூபா பவுடர் வாங்கி மூஞ்சில அடிச்சுக்கின்னு அழகா மங்களகரமா வந்தா இந்த ஊர்ல எத்தனை ஆம்பளைங்களை நான் உடுக்கு நான் கிராக்கி பிடிச்சிருப்பேன்.
அமெரிக்கா மாதிரி
அடியே
எப்படியா மேடம்?
டாபரியா உன்னுமா நீ உயிரோட கிடக்குற?
அமெரிக்கா.
டே உன்னுமா உயிரோட கிடக்குற?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டணுமே, இன்னும் பில்லு வரல.
ஏய் அவன் யாரு? அவன்
டாபர் மாமா
அவன் காசை கொடுக்கல திருப்பி.
ஆயிரத்தி ஐம்பது
ஏய், அது யார் தெரியுமா?
யார் அவ?
ஆத்தா.
கேட்காது.
ஆத்தாவ போட கோத்தா.
ஏய் இது என்ன கோலம்? இது இது என்ன கோலம்?
அம்மா ஐயர் காசு கேட்டாங்க, அதனால கட்டி வந்துக்கிறேன். அம்மா தாயே,
ஆ மகனே,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாவை வாங்கி அப்புக்குன்னு வாயில போட்டுக்கிறாயப்பா. எப்படியா முட்டை எங்க டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாயப்பா. நீ அங்காள அம்மாவா மாறி அவளை அப்புக்குன்னு வாயில போட்டுக்குவியோ, நீ தண்டு மாறியா மாறி அவளை தடவி தூக்கி முடிவியோ, இல்ல முத்து மாறியா மாறி கெவடியா முண்டிய மூச்சு எடுத்து போடுவியோ.
ஏய் ஏய் செய்யலாமா? செய்யலாமா? செய்யலாமா?
அம்மா
வாடா அம்மா கூட செய்யலாமான்றாடா. அவளோட பெரிய போயிட்டு போகுது பொண்ணுக்கு.
ஏய் இப்படிப்பட்ட செயலை செய்யலாமான்னு சொன்ன.
எங்க போற அக்கா? ஏன்
ஜெய்
ஏய் ஆமா, யார் நீ?
ஆ
கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், இப்படி வண்ணுக்கு விண்ணுக்கு அகோர்வ வந்திருக்கியே, யாரு நீ?
ஆ ஆ இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் படையக்கூடிய பரமனைவாகக்கூடிய உமா மகேஸ்வரி ஆதி சக்தி யாரு உனக்கு தெரியல?
ஆதி.
ஆதி பரா சக்தி அடி ஆள விடுங்கோ காளி அடி.
ஆதிபரா சக்தி அடி ஆள விழுங்கும் காளி அடி.
ஆதி பரா சக்தி அடி ஆள விடுங்கோ காளி அடி. ஆதி பரா சக்தி அடி ஆள விடுங்க காளி அடி.
ஆதிபரா சக்தி அடி ஆள விழுங்கு காளி அடி.
ஆதி பரா சக்தி அடி ஆள விடுங்க காளி.
பாம்பு பாம்பு மலை ஏறி போச்சு.
ஆமா.
இந்த உலகத்தை படைத்த உமா மகேஸ்வரி.